மாஸ்டர் வணக்கம். மாஸ்டர் வணக்கம் மாஸ்டர்.
வணக்கம். வணக்கம்.
இப்போ உங்களோட யோகா சென்டரில் இந்த சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக யோகா பண்ணுது.
ம் ம்
சின்ன பிள்ளைகளை அப்படியே லப்பர் மாதிரி வளைஞ்சு ஒவ்வொரு யோகாவும் அவ்வளோ அற்புதமாக டக்கு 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 டக்குன்னு பண்ணுறாங்க.
ம்
இப்போ ஒரு வீடியோ எடுத்தேன் நான் அந்த பசங்களை, ஒரு நிமிஷம் அதாவது அறுபது செகண்டுக்கு பத்து யோகான்றது டக்கு டக்குன்னு ஒரு பொண்ணு பண்ணாங்க.
ம் ம்
ஆகையினால் அந்த பேரையும் கேட்டேன், அந்த பேரையும் மனப்பாடமாக சொன்னாங்க. ஆகையினால் நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த யோகா ஃபீல்டில் இருக்கீங்க மாஸ்டர்?
நான் வந்து ஒரு முப்பது வருஷமாக யோகா ஃபீல்டில் இருக்கேன்.
ஆ
நீங்கள் சொன்னீங்க ஒரு நிமிஷத்தில் பத்து ஆசனம்னு, ஒரு நிமிஷத்தில் ஐம்பது ஆசனம் போட்ட மாணவர்களும் என்கிட்ட இருக்காங்க.
அப்படிங்களா மாஸ்டர்?
ஆமாம்.
இப்போ வந்து முப்பது வருஷமாக இருக்கின்றீங்க, நீங்கள் யோகா மட்டும்தான் பயின்று கொடுப்பீங்களா இல்லை வேறு கலைகளும் உங்களுக்கு தெரியுமா?
ம்
இல்லை யோகா மட்டும்தான் நான் சொல்லித் தருவேன் அப்படின்றீங்களா? உங்களுக்கு என்னென்ன கலைகள் தெரியும்?
ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ இந்த ஜாக்கி சான் படம்லாம் பார்க்குறதுன்னு ரொம்ப பிடிக்கும்.
ஓஹோ.
அவர் பறந்து பறந்து சண்டை ஓடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒரு அந்த புரியாத வயசுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இனிமையாக இருக்குமா.
ம் ம்
அப்போ இந்த கராத்தே பழகணும் அப்படின்ட்டு ஒரு ஆசை.
ம்
கராத்தே பழகணும் ஆசைன்னா அப்போ நம்ம நான் இருக்கிறது வந்து ஒரு கிராமத்தில் இருக்கேன்.
ம்
எங்கள் ஊருக்கு ஒரு நாளைக்கு மூணு தடவை தான் பஸ் வரும்.
ஆ
பக்கத்து ஊர் போய் பஸ் ஏறி போய் தான் போகணும்.
ம்
அப்படியே வசந்த நகரில் போய் ஒரு கராத்தே கொஞ்சம் பழகிட்டு இருந்தேன். அதில் ரொம்ப ஈடுபாடு வரவும் அதில் ஒரு செகண்ட் ஹேண்ட் பிளாக் பெல்ட் வரைக்கும் வாங்கினேன்.
ம் ஓஹோ.
அப்புறம் அதில் இன்ட்ரெஸ்ட் ஆன சொல்ல மாடக்குளத்தில் போய் சிலம்பமும் பழகினேன்.
ம்
சிலம்பம் பழகி முடித்த பின்னால் எனக்கு அந்த அது என்னன்னு கேட்டிங்கன்னா யோகாவில் இதுக்கு ரெண்டுக்கு முன்னாலேயே எனக்கு யோகா வந்து ஒரு நாட்டம், ஒரு ஒரு அது முக்கியமான ஒரு விஷயம்.
ம்
அது வந்து அந்த யோகாலாம் பண்ண பின்னால் தான் நான் அந்த கராத்தே இந்த யோகாவில் இது சிலம்பம் பண்ணேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் முழுமையாக வந்து நான் யோகாவில் தான் இப்போ இருக்கேன்.
சரிங்க மாஸ்டர். சரி, இப்போ யோகாவில் வந்து ஒவ்வொரு நோயை குணப்படுத்தலாம் யோகா மூலியமான்னு சொல்கிறாங்களே, அது எப்படி உண்மையா பொய்யா? இப்போ ஒரு சுகர் இருக்குன்னு சொல்கிறாங்க, அந்த சுகரை கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்துடலாம் யோகா மூலியமாக.
ம் ம்
ஒருத்தவங்க ப்ரெஷர் இருக்குன்றாங்க, ப்ரெஷர் ஏழை ஏழை இழப்பு அதிகமாக இழைச்சிக்கிட்டே இருக்கு, அதை வந்து நார்மலுக்கு கொண்டு வந்துடலாம்ன்றாங்களா? அதெல்லாம் உண்மையா இல்லை டாக்டர்கிட்ட நாங்கள் போய் காட்டணுமா?
இல்லை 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 அதாவது வந்து ப பழைய காலத்தில் வந்து டாக்டர் கிடையாது, மருத்துவர்கள் சித்த மருத்துவர்கள் தான் இருக்காங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து விஞ்ஞானம் பெருக பெருக வேறு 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 வைத்தியங்கள், வித்தியாசமான வைத்தியங்கள்லாம் வந்துகிட்ருக்கு.
ம்
இப்போ ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷத்துக்கு முன்னால் இருந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட சராசரி வயசே நூற்றி பத்து வயசு வரைக்கும் இருந்திருக்காங்க.
ஆமாம்.
காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய உடல் பயிற்சி, உணவு பழக்க வழக்கம்.
ம் ம்
உடல் பயிற்சினா சில பேர் வந்து இந்த யோகா கற்றுக்கிட்டவங்களும் நிறையா பேர் இருக்கிறாங்க. விவசாயம் அந்த மாதிரியான கடுமையான தொழில் பார்க்குறவங்களும் இருக்கிறாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேருமே வந்து ஆரோக்கியமாக வாழ்ந்துருக்காங்க.
ஆமாம்.
இப்போ போயிட்டு இப்போ இருக்க இளைஞர்களை போயிட்டு விவசாயம் பார்க்கணும்னாக்க அவங்களுக்கு என்னன்னே தெரிய மாட்டேங்குது. அந்த மம்பட்டி பிடிச்சி வெட்டணும், அது வெட்டணும்னா கூட அதெல்லாம் தெரியாது. ஸோ இது என்னன்னாக்கும் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறியவர் முதல் பெரியவர் வரைக்கும் கற்றுக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா யோகாசனம்.
ம்.
இந்த யோகாசனம் வந்து எப்பேற்பட்ட வியாதிகளையும் கட்டுப்படுத்தும்.
ம். எப்பேற்பட்ட வியாதியிலும் கட்டுப்படுத்திடும்.
ஆமாம், கண்டிப்பான முறை. இப்போ நீங்கள் கேட்டீங்க சுகர் அப்படின்ட்டு.
ம். ஆமாம்.
சுகரு அப்படின்னீங்கன்னாக்கும் வயிறு அமுக்கக்கூடிய ஆசனம், வஜ்ராசனம் போட்டு ஃப்ரண்டில் படுக்கிறது, தனுராசனம் போடுறது, சர்வங்காசனம் போடுறது, ஹலாசனம் போடுறது, இப்படி ஒரு குறிப்பிட்ட ஆசனம் இருக்குது.
ம். ம். ம்.
அந்த ஆசனங்கள்லாம் நம்ம கண்டினியூவாக பண்ணிகிட்டு இருந்தோம்னா அந்த சுகர் வந்து சுகர் வந்து அது கண்ட்ரோல் ஆகும்.
ம்.
அது வந்து
இப்போ யோகாவின் குரு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இப்போ ஒரு தொழில் இருக்குது, ஒரு தொழிலுக்கு குருநாதர் இருப்பார்ல, இப்போ யோகாவுக்கு குருநாதர் யார் இருக்காங்களா?
ம் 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 ஆமாம், ம் கண்டிப்பான முறையில் இந்த யோகா கலை வந்து பார்த்திங்கன்னா பதஞ்சலி முனிவரால் இறுதி வடிவம் கண்ட கலை.
ஆ. ஆ.
பதஞ்சலி முனிவர் வாழ்ந்த காலத்திலே ஏகப்பட்ட சித்தர்கள் ஞானிகள்லாம் வாழ்ந்திருக்கிறாங்க.
ம்.
அவங்கவுங்க ஒவ்வொரு கருத்தை சொல்லியிருக்காங்க. திருமூலர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு, அப்படி பதஞ்சலி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. எல்லா சித்தர்களும் ஒவ்வொரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. அதில் பார்த்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதில் கவி வேறு இருக்குது. எப்படி பார்த்தீங்கன்னா, ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் நாட்டம் இரண்டும் நடுமூக்கில் வைத்தில் வாட்டம் இல்லை மனதுக்கு அழிவில்லை உடம்புக்கு.
ம்.
அந்த மாதிரியான ஒவ்வொரு சித்தர்களும் ஒவ்வொரு கவிகளை சொல்லியிருக்காங்க. ஆனால் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த யோகக்கலையில் வந்து இறுதி வடிவம் கண் கண்டது வந்து பதஞ் பதஞ்சலி முனிவர் தான் வந்து இறுதி வடிவம் கண்டது. அவர் தான் யோகாவின் தந்தைன்னு இப்போ சொல்கிறோம்.
ம். யோகாவின் தந்தை பதஞ்சலி. பதஞ்சலிக்கு தந்தை தாய் தகப்பன் இருக்காங்களா?
கண்டிப்பான முறையில் அது எப்படி இல்லாமல் இருப்பாங்க.
ஆ.
பதஞ்சலி முனிவருடைய அப்பா பேர் பார்த்திங்கன்னா அத்திரி மகரிஷி.
ஆ.
பதஞ்சலியுடைய தாயார் வேறு அனுசியா தேவி.
ம்.
இன்னொரு விஷயம் இன்னொரு சொல்கிறேன் கேளுங்க.
ம்.
பதஞ்சலியோடைய சகோதரன் ஒருத்தர் இருந்திருக்கிறார். அவர் பேர் தத்தாத்திரேயர்.
தத்தாத்திரேயர். ம்.
ஆமாம், எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசிகள் இந்த பூலோகத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அதுக்கேற்ற மாதிரி எண்பத்தி நாலு லட்சம் ஆசனம் இருக்குது.
எண்பத்தி நாலு லட்சம்.
ஆமாம் ஆமாம், எண்பத்தி நாலு லட்சம் ஆசனம் இருக்குது.
அடே அப்பா. ஆ. பரவாயில்லையே. நீங்கள் வந்து இப்போ நம்ம யோகாவிலேருந்து பிராணத்துக்கு போயிட்டோம் மாஸ்டர்.
இல்லை இல்லை, புராணம் தான் யோகா. அதுக்குள்ளேருந்து தானே வருது, அதுக்குள்ளேருந்து தானே எல்லா பேரும் வருது.
பிராணம். ஆ.
இது வந்து யோகா வந்து சாதி மதம் இனம் மொழி எல்லாத்தையும் கடந்து செய்யக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சி, உடல் பயிற்சி.
ஆ. ஆ. ஆ.
அது வந்து யோகான்னா என்னன்னாக்கும் உடலையும் உள்ளத்தையும் இணைக்கக்கூடியது.
ம்.
ஒரு மனுஷனுக்கு உடம்பு திடகார்த்தமாக இருக்கும், ஆனால் உள்ளம் வந்து ஒரு சின்ன விஷயத்தை கூட தாங்க முடியாமல் ஆயிடுச்சு.
ம்.
ஒரு ஆள் வந்து ஒல்லியாக லீனாக இருப்பார், பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து தைரியம் அதிகமாக இருக்கும்.
ம்.
இப்போ இந்த யோகா வந்து பார்த்திங்கனாக்க இந்த உடலையும் உள்ளத்தையும் ஒருங்கிணைச்சு ரெண்டுமே மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்துடும்.
ம். அதிகமாக டென்ஷன் ஆகிக்கிட்டே இருக்காங்களே, அவங்களுக்கு எதுவும் ஒரு யோகா பயிற்சி எது இருக்கா?
கண்டிப்பான முறையில் தியானம் ஒன்று ஒரு வகை, நிறையா தியானம் இருக்குது.
ம்.
அதில் மூச்சு பயிற்சி ஒன்று இருக்குது.
ம்.
இப்போ இப்போ மூச்சு பயிற்சி அதிகமாக டென்ஷன் ஆகிறான்னு வச்சுங்களேன், பத்து நிமிஷம் அமைதியாக இருந்தாங்கன்னு வச்சுக்க, கோபம் குறையும்.
ம்.
அதுக்கு அதோடு சேர்த்து மூச்சு பயிற்சி எல்லா பேரும் எந்த நேரத்தில் செய்யக்கூடிய, அதாவது அதிகாலையில் செய்யக்கூடிய பயிற்சி தஸ்திரிக்கா கபலாபதி உஜ்ஜை சித்தனை சித்தரிக்கா அப்படின்ற ஒரு பயிற்சி இருக்குது. அதை அவங்க வந்து பழகிட்டு இருந்தாங்கனாக்கும் அவங்களுக்கு இந்த கோபம் கட்டுப்படும்.